டிசம்பர் 17, திருவருகை காலம் மூன்றாம் வாரம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 17 வரை. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெட்ரோசும் செராகும். பெட்ரேசின் மகன் எட்ரோசாரின் மகன் ஈராம், ராமின் மகன் அம்மினதாபு, அம்மினதாபின் மகன் நாகசோன், நாகசோனின் மகன் சல்மோன், சல்மோனுக்கும் இராபுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு உரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகொபெயாம், ரெகொபெயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மானேசா, மானேசாவின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கியாம், எலியாக்கியாமின் மகன் ஆசோர், ஆசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கிம், ஆக்கிம் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலியாசர், எலியாசரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறை 14. தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறை 14. பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டவர் முதல் கிறிஸ்து வரை தலைமுறை 14. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். அன்பார்ந்த வலையொலி நண்பர்களே, இது என்ன பெயர் பட்டியல் என்று நம்மில் பலர் இதில் கவனம் செலுத்துவதில்லை. ஆனால் நற்செய்தியாளர் மத்தேயு இதை எழுதியதில் பொருள் உள்ளது. தன்னுடைய கிறிஸ்து இறையியலை இப்பகுதியில் மத்தேயு உள்ளடக்கியுள்ளார். தன்னுடைய நற்செய்தியை யூதருக்கு எழுதியதால் கிறிஸ்து தாவீதின் வழித்தோன்றல் என்னும் செய்தியையும் ஆபிரகாமின் வாரிசு என்பதையும் உறுதிப்படுத்த இவர்களை முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி தன் நற்செய்தியை தொடங்குகிறார். இயேசு தாவீதின் வழித்தோன்றல் என்று மத்தேயு எழுதுவதன் மூலம் எழுதுவதன் மூலம்தான் அறிவிக்கும் இந்த இயேசு யூத குலத்தை சேர்ந்தவர் என்றும் பேரரசரின் பரம்பரையை சார்ந்தவர் என்றும் அபிஷேகம் செய்யப்பட்டவர் என்றும் உணர்த்துகிறார். அவ்வாறே ஆபிரகாமின் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து என்று குறிப்பிடுவதன் மூலம் தன் நற்செய்தியை எழுதிய யூத மக்களை பெருமைப்படுத்துவதும் அவரது நோக்கங்களுள் ஒன்றாகும். இவ்வாறு இயேசுவை அவரது மனித இயல்பை இப்பகுதியில் வெளிக்கொணரும் அதே வேளையில் யூத மக்களின் சிறப்பை உணர்த்தி கிறிஸ்துவோடு இணைந்து வாழ அவர்களை அழைக்கிறார். நாமும் நம் குடும்ப பெருமையை பெற்றுள்ள அழைப்பு இதற்கு ஏற்றாற்போல வாழ அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை இப்பகுதி நமக்கு உணர்த்துகிறது. நம் குலப்பெருமையை காப்போம். சிந்தனை. இறைவா, நீரே எங்கள் வாழ்வின் தொடக்கம் என நாங்கள் உணர்ந்து உம்மை நம்பி வாழ அருள் தாரும். வாழ்த்துக்கள். இறையாசீர். நன்றி.